ஹலோ காய்ஸ், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது இப்போ போன வாரம். ஸோ அந்த ஃபங்க்ஷனில் ஆப்பிள் ஃபோட்டோகிராஃபியில் இருந்து வந்து நமக்கு ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்தாங்க. நானும் நம்ம ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாமே தனியாக எடுத்துகிட்டு ஃப்ரேம் பண்ண சொல்லி கேட்டேன். எனக்கு 2 டேஸில் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் நேற்று தான் சொன்னேன், ஆக்சுவலாக இன்றைக்கி எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆப்பிள் ஃபோட்டோகிராஃபி ராம்நாடு. ஃபோட்டோஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஏன் நான் உங்களை பற்றி இப்போ நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, என்னோட பையன் வந்து ஃபோட்டோவுக்கு போஸே கொடுக்க மாட்டான். இங்கிட்ட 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 இப்படியே தான் பார்த்துட்டே இருப்பான். அவரை ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி கரெக்டாக தம்பி எப்போ பார்க்குறானோ அந்த சமயம் கரெக்டாக கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த 2 ஃபோட்டோ ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ நான், என் husband, Mithu. And second photo அம்மா, அப்பா, என் ஹஸ்பண்ட், மிது, நான், நாங்கள் எல்லாரும். ராம்நாட்டில் யாராவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆப்பிள் ஃபோட்டோகிராஃபியை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். சூப்பரான ஃபோட்டோஸ் எடுத்து கொடுக்குறாங்க. ஃப்ரேம்ஸும் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே.